அன்புடையீர் வணக்கம். ஹரி ஓம் நற்பவி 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 குருவே சரணம். இன்று இருபத்தஞ்சி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை Ramji trust ஸ்ரீ ஆனந்த சாய் ஜீவகாருண்ய சேவையில் எலுமிச்சை சாதமும் ஊறுகாயும் தண்ணீர் பாட்டிலும் வழங்கப்பட்டன. Ramji trust ஸ்ரீ ஆனந்த சாய் ஜீவகாருண்ய சேவையில் சாலையோரம் உள்ள கைவிடப்பட்ட ஆதரவற்ற முதியோர்கள், மாற்றுத்திறனாளர்கள், சாதுக்கள் ஆகியோர்களை தேடி சென்று உணவு வழங்கி வருகின்றோம். இந்த இறை சேவை தடைபடாது தொடர்ந்து நடந்திட நீங்களும் உங்கள் வீட்டில் விசேஷ காலங்களாகிய பிறந்த நாள், திருமண நாள், பண்டிகை நாட்கள் மற்றும் திதி நாட்களில் நீங்கள் உங்கள் உதவியை வழங்கிடலாம். உதவிகளுக்கு வருமான வரி விலக்கு டுவெல் ஏஏ எயிட்டி ஜி உள்ளது. ராம்ஜி ட்ரஸ்டின் பிற சேவைகளாக ராம்ஜி மாற்றுத்திறனாளர்கள் மறுவாழ்வு பயிற்சி மையம் செயல்படுத்தி வருகின்றோம். இந்த பயிற்சி மையத்தில் முதுகுத்தண்டுவடம் காயமடைந்தவர்கள், பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டவர்கள், உடல் இயக்க குறைபாடினால் பாதிக்கப்பட்டவர்கள், மயோபதியினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பயிற்சி அளித்து வருகின்றோம். ஹரி ஓம் நற்பவி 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 குருவே சரணம். நன்றி.